வாழ்க்கை ஒரு வரம், வாழ்க்கை ஒரு அற்புதம், வாழ்க்கை ஒரு திருவிழா, வாழ்க்கை ஒரு கொண்டாட்டம் என்று சொல்வார்கள். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதுவும் கூன் குருடு இல்லாமல் பிறத்தல் அரிது என்று பெரிய மனிதர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். ஏன்னா இந்த உலகத்தில் நாம் வந்துட்டு பிறந்ததற்கே இறைவனுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா எத்தனையோ வாய்ப்புகளை நமக்கு இறைவன் கொடுத்திருந்தும் நாம் நமக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்புகளை நினைக்காமல் நம்ம எல்லாருமே எனக்கு இது கொடுக்கல அது கொடுக்கல அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அது இல்லை வாழ்க்கை. ஏன்னா இந்த இயற்கையும் இறைவனும் நமக்கு நிறைய அற்புதங்களை ஒவ்வொரு நாளும் இறைவன் கொடுத்து கொண்டே இருக்கிறார். அதனால் நமக்கு கொடுக்கப்பட்ட நல்ல விஷயங்களை நாம் எப்பொழுதும் மனசுக்குள்ளே வச்சு இறைவனுக்கு நன்றி சொல்வோம். ஏன்னா இந்த உலகத்தில் நிறைய பேர் இப்போதைக்கு நம்மளோட பழகியவர்கள் கூட இந்த நிமிடத்தில் நம்மளோட சில பேர் இல்லை. ஆனால் நாம் இந்த இடத்துல நாம் இருக்கிறோம், அதுக்கு ரொம்ப நன்றி. நிறைய அற்புதங்களை இந்த இயற்கை நமக்கு வழங்கி கொண்டே இருக்கின்றது. அதனால் வாழ்க்கையை வரமாக்குவது நம்முடைய கைகளில் தான் உள்ளது. அதனால் எல்லோரும் வளம் பெற்று நலம் பெற்று ஆனந்தத்தோடு சந்தோஷத்தோடு வாழ எல்லாம் வல்ல இறையை பிரார்த்திக்கின்றேன். இறைவனுக்கு நன்றி சொல்லிக்கொண்டே இருங்கள். இறைவனும் இயற்கையும் உங்களை காப்பாற்றும். நன்றி. இறைவன் ஆசீர்வதிக்கட்டும்.